பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள கலசப்பாடி காட்டாற்றில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் பத்து மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஃபுல்லா இருந்தா காலி கேன் பண்ணா தான் அது மட்டும் தான் வேடிக்கை மேய்க்குது. அந்த கேன் போய் போய் பாரு, ஃபுல்லா ஆள் ஃபுல்லா.
ஐயாயிரம் ஓடுகுது.
ஐயாயிரம் ஓடு.
ஐயாயிரம் ஓடுகுது.
ஒரு குட்டாய்க்கு சரியா இருக்கும். ஒரு குட்டாய்க்கு சரியா இருக்குங்கிறாப்பா.
அப்ப பன்னெண்டு கோடி அப்ப கலெக்டர் ரோடுக்கு பன்னெண்டு கோடி, பன்னெண்டு கோடி தான் போது பாரு எப்படி.
தண்ணி போகுது பாரு.
பன்னெண்டு கோடி எப்படி போது பாருடா.
பன்னெண்டு கோடி ஆத்தா ஆத்தா போகுது.
இதெல்லாம் வீடியோ எடுத்து பேஸ்புக் எல்லாம் போமா.
அப்ப
நான் நான் மாலை மட்டும் போடலான்னு என் வாயில பச்சு கட்சி வந்து வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க.
நான் பாரு சாமி எடுக்குது. மாலை போட்டு இருந்தா என்ன?
மாலை போடாம தான் என்னுடைய என்னுடைய
வாட்டா எப்படி இருக்கா?
இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்கிட கேட்கலாம். மோகன்ராஜ், வணக்கம். தற்போது மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து அப்பகுதி மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? இந்த சாலைகளை சரி செய்ய எதுவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பெஞ்சல் புயல் காரணமாக தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள சித்தேரி மலை பகுதியான அரசநத்தம், கலசப்பாடி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஆங்காங்கே கனமழை பெய்து வருகின்றன. இதன் காரணமாக மலைக்குன்றுகளில் காட்டாறு வெள்ளம் உருவாகி கலசப்பாடி ஆற்றில் திடீரென தண்ணீர் பெருக்கெடுத்து ஆற்றில் வெள்ளநீர் சென்று வருகிறது. மேலும் இந்த காட்டாற்று வெள்ளத்தால் அரசநத்தம், கலசப்பாடி, அக்கரைக்காடு, கோட்டவளவு உள்ளிட்ட பத்து மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய மக்கள் ஆற்றை கடந்து தகுந்த நேரத்திற்கு செல்ல முடியாமல் அவதி அவதிக்குள்ளாகி வந்த நிலையில் ஆற்றை கடக்க ஆற்றின் நடுவே கயிறு கட்டியும் மக்களின் உதவியுடன் ஆற்றை ஆபத்தான முறையில் கடந்து தங்கள் கிராமங்களுக்கு ஆற்றை கடந்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. குறிப்பாக கலசப்படி, அரசநத்தம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் ஏராளமான கால்நடை வளர்க்கும் விவசாயிகள் பாலை கறந்து அதனை கேன்களில் இருசக்கர வாகனத்தில் கொண்டு வந்து மலையின் தரைப்பகுதியில் உள்ள பாலகப்பாடியில் உள்ள பால் கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்வது வழக்கம். தற்போது ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் இன்று கறந்த பால் வீணாகிவிடும் என்ற இணைய விவசாயிகள் நலுக்குப்பாறை எனும் இடத்தில் ஆற்றின் நடுவே கயிறை கட்டி கயிற்றின் மூலமாக ஆற்றை கடந்து சுமார் மூணாயிரத்தி ஐநூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட பாலை பால் கொள்முதல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மழைக்காலங்களில் இதுபோன்ற காட்டாறு வெள்ளம் உருவாக்கி ஆற்றில் செல்வதால் அவ்வப்போது கிராம மக்கள் குடியிருப்புக்கு செல்ல முடியாமல் தவித்து வரும் நிலை தொடர்ந்து உருவாகியுள்ளது. மேலும் தங்கள் கிராமத்திற்கு பாலம் அமைத்துக் கொடுத்தால் ஆற்றில் தண்ணீர் செல்லும் பொழுது ஆற்றை கடந்து செல்ல சுலபமாக இருக்கும் என கிராம மக்கள் தொடர்ந்து அரசிற்கு கோரிக்கை வைத்து வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகளிடத்தில் அவர்கள் மனு அளித்தும் இதுவரை இதுவரையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.